போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் உறவுகளை. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, tvk கட்சி மாநாடு, இரண்டாவது மாநாடு மதுரையில் வந்து ஆர்ப்பரிக்கும் ஒரு ஆரவாரம் கரகோஷங்களோட ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. பல தடைகளை தாண்டி மாநாடு திடலுக்கான வேலைகளும் நிறைவடைந்தது. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பேசவும் போகிறோம். தளபதி விஜயோட இந்த மாநாட்டுக்கு 1000 தடைகள், தடங்கல்கள், எவ்வளவோ இடையூறுகள், இடைஞ்சல்கள் அவ்வளவுமே சந்திச்சு தான் இன்னைக்கு இந்த இடத்த, இந்த இலக்கை அவங்க அடைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேதி அப்படிங்கிறது 25, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த 25ஆம் தேதி அப்படிங்கிறது 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால எங்களால் அன்னைக்கு உங்கள் மாநாட்டுக்கான பாதுகாப்பு எங்களால் வழங்க முடியாது. இடைப்பட்ட அந்த ஒரு நிகழ்வு முடிச்சிட்டு எங்களுக்கு அந்த, அதாவது இந்தியா முழுவதுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு விநாயகர் சதுர்த்தின்றது, அந்த நிகழ்வுக்கு எங்களால் காவல்துறை சப்போர்ட் அனுப்புறதுக்கான இடைஞ்சல் ஏற்படும் அப்படிங்கிறத காவல்துறை மிக தெளிவாக மாநில செயலாளர் ஐயா புஸ்ஸி ஆனந்திட்ட தெரிவித்ததுனால அவர் தலைவரிடம் கேட்டுட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு போனார். தலைவரோட ஒப்புதலோட இன்னைக்கு ஒரு தேதியை அவங்க மாற்று தேதியை அறிவித்து அந்த வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்கொள்ளாத இந்த காட்சிகளாக அமைக்கப்பட்ட இந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் மாநாட்டுக்கான அனைத்து வேலைகளையும் முடிவடைஞ்சதையும் நீங்கள் பார்க்குறீங்க. தளபதி விஜய் நின்று பேசும் மேடை, அவர் நடந்து செல்லும் அந்த ரேம்ப் வாக் அப்படின்ற அந்த நெடிய தூரம் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு அதை அமைச்சிருக்காங்க. விக்கிரவாண்டியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ஏக்கரில் தான் அந்த மொத்த மாநாடு, முதல் மாநாடுக்கான திடலே அமைஞ்சது. அதெல்லாம் இல்லை, இங்கே மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு இருக்குது. இதுதான் முதல் மாநாடு போல் மிகப்பெரிய அளவில் செஞ்சிட்ருக்காங்க. அதை மதுரை மாவட்ட செயலாளர்கள் முன்னெடுத்து அந்த நிகழ்வுகளை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட வீடியோஸும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இப்போ இந்த வேலைகள் அனைத்தும் நிறைவு பெற்று உங்களின் வருகைக்காக காத்திருக்கும் இந்த மாநாட்டு திடலின் அழகைத்தான் உங்களுக்கு வீடியோவாக தந்துட்டு இருக்கோம். பாருங்க, இந்த வீடியோவில் ஏதேனும் குறைகள் இருக்கா அப்படின்னு பாருங்க. இனி அடுத்து வரும் வீடியோக்களில் நிறைவடைந்த ஒரு வீடியோவா மாநாடு உங்களை வரவேற்கிறது, மாநாடின் வேலைகள் நிறைவடைந்தது அப்படின்ற ஒரு வீடியோவும் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ண நாங்கள் காத்துட்ருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் கொடுத்த ஆதரவை இந்த வீடியோவுக்கும் கொடுங்க. இங்கே உங்களுக்கு என்ன இந்த சேனலில் உங்களுக்கான ஏதேனும் குறைகள் இருக்குது அப்படின்னா அந்த குறைகளை சுட்டி காட்டி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு அந்த குறைகள் இல்லாத அளவுக்கு சிறப்புற செஞ்சு தர்றோம். ஒரு மாநாடு திடல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். மதுரையில் இன்றைக்கி ஒரு சித்திரை திருவிழா ஒன்று, மீண்டும் ஒரு திருவிழா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை தான் தருது. எங்களுக்கே மதுரையில் இருக்க எங்களை போன்றவர்களுக்கே வந்து ஒரு ஆவலை தூண்டுதுங்க. ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு 5 மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டு வருவோமா, ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு பொழுதுபோக்கு பூங்கா போல் மாறி இருக்கு. இன்றைக்கி 30 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுக்க போனோமோ இல்லையோ, ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சு, மக்கள் கூட்டம் இருந்துச்சு. சராசரி ஒரு நாளைக்கு எப்படி போனாலும் ஒரு 500 பேர் 600 பேர் அங்கே ஒரு சுற்றுலாத்தலம் போல் வந்துட்டு போகிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுபோக கட்சி தலைவர்கள், தலைவர் போக மாவட்ட செயலாளர், மதுரை மாவட்டத்தில் இருக்க கட்சி தொண்டர்கள், நண்பர்கள் அனைவருமே வந்து செல்றதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அங்கு குழுமி இருந்த மக்கள்கிட்ட நாங்கள் பேட்டி எடுத்து அவர்களின் நிலைப்பாடு என்ன, 26 எலெக்ஷனில் தளபதி விஜயோட அந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது, நீங்கள் உங்கள் ஏரியாவில் எப்படி வேலை பார்க்குறீங்க அப்படின்ற எல்லா விவரமுமே கேட்டிருப்போம். அனைவருமே அதான் சொன்னாங்க. அதே போல் பாரபத்தி மக்களின் கிராமங்களுக்குள்ளே போய் அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த மக்களின் மனநிலையும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோக்களுக்கு மத்தியில் மீண்டும் ஒரு அழகுமிகு காட்சியாக இந்த ஒரு வீடியோவையும் உங்களுக்கு தர்றோம். அடுத்தடுத்த வீடியோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் ரசிகர்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.